வணக்கம். ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சற்று முன் மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வு அரசு ஊழியர்களுக்கு ஹாப்பி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வு வந்து யாருக்கு வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது சார்ந்து விவரத்தை பார்ப்போம். கடந்த அக்டோபர் மாதம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிப்புகள் மகிழ்ச்சியை கொடுத்தது. கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி அன்று மத்திய அரசு லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் அகவிலைப்படியினை உயர்த்தியது. இதற்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து ஐம்பத்தைந்து சதவீதத்திலிருந்து அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் ஐம்பத்தெட்டு சதவீதமாக உயர்ந்தது. இது அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் கணக்கிடப்படும். எனவே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாத அரியர் தொகையுடன் அக்டோபர் மாத சம்பளத்துடன் அவர்களுக்கு கிடைத்தது. மத்திய அரசின் அறிவிப்பை தொடர்ந்து தீபாவளிக்கு முன்பு அதற்கு பின்பு பல மாநில அரசுகள் அகவிலைப்படியை உயர்த்தியது. இதுவரையில் ராஜஸ்தான், குஜராத், பீகார், சிக்கிம், ஹரியானா, உத்தரகாண்ட், திரிபுரா, உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம், கர்நாடகா, அசாம், ஜார்க்கண்ட், கேரளா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, ஜம்மு காஷ்மீர் அரசுகள் தங்களுடைய ஊழியர்களுக்கு அகவிலைப்படியினை உயர்த்தியுள்ளது. அந்த வகையில் தற்போது ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி உயர்வு குறித்து அறிவிப்புகள் வந்துள்ளது. சமீபத்தில் சத்தீஸ்கர் பொது நிர்வாகத்துறை வெளியிட்ட ஆணையின்படி அந்த மாநிலத்தைச் சார்ந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி ஐம்பத்தெட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. அதாவது இந்த மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி அன்று கணக்கிடப்பட்டு கொடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அரியர் தொகை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மத்திய நிதித்துறையினுடைய அறிவுறுத்தப்பட்ட நடைமுறையின் அடிப்படையில் இவர்களுக்கு இது ரொக்கமாக வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் சிறப்பு ஊதியம் மற்றும் தனிநபர் ஊதியமும் சேர்க்கப்படாது. சத்தீஸ்கரை போலவே ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மற்றும் பிற மத்திய சேவை அதிகாரிகள் ஆகியோருக்கு அகவிலைப்படியினை உயர்த்தி மத்திய பிரதேச அரசு அறிவித்துள்ளது. இவர்களின் அகவிலைப்படியும் ஐம்பத்தெட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இது கணக்கிடப்படும். மத்திய பிரதேசத்தின் பொது நிர்வாகத்துறை சார்பில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அரசு அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டாலும் சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசத்தில் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்து அறிவிப்பு எதுவும் வெளிவரவில்லை. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டோ அல்லது மத்திய பிரதேச தோற்றமடைந்த நாள் நவம்பர் ஒன்றில் முதலமைச்சர் மோகன் யாதவ் இது குறித்து அறிவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இது சார்ந்த அறிவிப்பு எதுவும் தற்போது வரை வெளிவரவில்லை. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.